பொன்னேரி அடுத்த சாலை விரிவாக்க பணிகளுக்காக கோவிலை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்த நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட பேரணியாக செல்ல முயன்ற மக்களை தடுத்து நிறுத்திய போலீஸ். மாற்று இடம் ஒதுக்கி கோவிலை அரசே கட்டித்தர வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தல். காட்டுப்பள்ளியில் உள்ள அதானி துறைமுகத்தை பழவேற்காடு வழியே சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையுடன் இணைக்கும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த புதுவாயில் பகுதியில் இருந்து பழவேற்காடு வரையிலான சாலை விரிவாக்க பணிகள் நடைபெற்று வருகின்றன. சின்னக்காவனம் கிராமத்தில் சாலை விரிவாக்க பணிகளுக்காக பல வீடுகள் இடித்து அப்புறப்படுத்தப்பட்ட நிலையில் விநாயகர் கோவில் ஒன்றும் இடிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்த பொதுமக்கள் ஒன்று திரண்டு கோவிலை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவிலை இடிக்க திட்டமிட்டுள்ளதை கண்டித்த பொதுமக்கள் பேரணியாக நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட திரண்டனர். இது குறித்து தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த வருவாய்த்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். நூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமையான கோவில்கள் தங்களது கிராமத்தில் இருப்பதாகவும், சாலை விரிவாக்க பணிகளுக்காக கோவிலை இடிப்ப இடிப்பதை எதிர்க்க முடியாது எனவும், மாற்று வழியில் சாலையை திட்டமிட வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். மாற்று வழியில் சாலை பணிகளை மேற்கொள்ளாவிடில் கோவிலுக்கு மாற்று இடம் ஒதுக்கி அரசே கோவிலை கட்டித்தர வேண்டும் எனவும் பொதுமக்கள் கேட்டுக்கொண்டனர். தொடர்ந்து பேரணியாக செல்ல முயன்ற பொதுமக்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி போராட்ட குழு பிரதிநிதிகளில் சிலர் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடம் மனு அளிக்குமாறு கூறினர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
திருவள்ளூர் மாவட்டம் அடங்கிய பொன்னேரி நகராட்சியில் உட்பட்ட சின்னக்காவன்ற கிராமத்தில் ஒரு நூற்றி ஐம்பது வருடமாக உள்ள பாரம்பரியமான கோயில்.
இதனால் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
இந்த கோயில் பட்டா இல்லை, புறம்போக்கு என்று சொல்கிறார்கள். நூற்றி ஐம்பது வருடத்துக்கு முன்னாலே இந்த ஊரை சார்ந்த பெரியவர்கள், ஜாம்பவான்கள், பெரிய பெரிய முதலாளிகள் இந்த இந்த மண்ணின் மீதும் இந்த மக்களின் மீதும் ஒரு கடவுள் பக்தியை வழிபாடு செய்ய வேண்டும் என்று இந்த கிராம மக்கள் அனைவருடைய சொந்த சொத்தை கிராம நத்தம், முன்னால எல்லாமே தான் கிராம நத்தம், இப்போதான் பட்டா. இந்த கிராம நத்தம் கோயில் நூற்றம்பது வருஷம் கட்டின கோயிலை நெடுஞ்சாலைத்துறை விரிவாக்கம் என்ற பெயரில் எந்த ஒரு உத்தரவும் எங்களுக்கு தெரிவிக்காமல் இந்த கோயில் இடிக்க வேண்டும் என்ற சூழல் ஏற்படும் போதுதான் கிராம மக்கள் அனைவரும் கூடி எங்களுக்கு ரோ ரோடு வர வேண்டும், அது எந்த மாற்று கருத்தும் எங்களுக்கு இல்லை, இந்த கோயிலில் வேறு இடத்துக்கு மாற்று அமைக்கிற இடமும் வருவாய்த்துறையின் மூலமாக வேறு இடத்துல எங்களுக்கு மாற்று இடமும் இதற்கு இழப்பீடும் தந்தால் இந்த பகுதி மக்கள் அனைவரும் வழிபாடு தலத்திற்கு ஏற்றாக ஒரு பிள்ளையார் கோயில் நாங்கள் இடத்துல மாற்றிக்கொள்வோம் என்றதினால் கூடி இன்று முதல் கட்டமாக ஒரு சின்ன ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க வகையில் நாங்கள் செய்திருக்கிறோம். நிச்சயமாக சொல்கிறோம், எங்களுக்கு ரோடு நிறுத்த வேண்டும் என்ன இல்லை, எங்களுக்கு மாற்று இடமும் இழப்பும் வேண்டும் என்றுதான் எனக்கு மக்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கை நிறைவேற்ற நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளும் நம் நம்முடைய வரு வட்டாட்சியர் அவர்களும் ஒன்று கூடி இன்று கலந்த பேச்சுவார்த்தையில் உங்கள் அனுமதி இன்றி நாங்கள் இடிக்க மாட்டோம், உங்களுக்கு இழப்பீடு தருவோம் என்ற உறுதியத்தின் பேரில் இன்று நாங்கள் எல்லா அனைவரும் விலகிக் கொள்கிறோம்.
அதுக்கு மேலே அவங்க தொடங்குற மாதிரி ஏதாவது சொன்னாங்களா?
இல்ல, அவங்க அவங்க உத்தரவின் பேரில் அவங்க சொல்லியிருக்காங்க. நம்பிக்கை வருவாய்த்துறை சொல்லியிருக்கு, நெடுஞ்சாலைத்துறை சொல்லியிருக்கு. உங்களுடைய உத்தரவு இன்றி நாங்கள் இடிக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அத்துமீறி அந்த மாதிரி பட்சம் பத்தில் நாங்களும் அத்துமீறி தயாராக இருப்போம்.
சின்னகவனம் கிராம மக்களுடைய எங்களுடைய கருத்துக்களை கேட்டறியாமல் புதுவாயல் பழவேற்காடு நெடுஞ்சாலை விரிவு திட்டத்தின் கீழே இந்த கோயிலை இடிக்க முற்பட்டாங்க. கிராம மக்களாகிய நாங்கள் பெரிய அளவில் எதிர்ப்பு காட்டுவதாக இருந்தோம். இன்றைக்கி ஆனால் ப்ளஸ் டூ தேர்வு மாணவர்கள் பாதிக்கக்கூடாது, அதனால் நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர், உதவி கோட்ட பொறியாளர் நேரில் அழைத்து எங்களுடைய மனுவை நாங்கள் கொடுத்துருக்குறோம். அவங்க எங்களுக்கு நம்பிக்கையான ஒரு பதில் அளிப்பாங்க நாங்கள் நம்புகிறோம். எங்களுடைய கருத்துக்கு மதிப்பளிப்பாங்க நாங்கள் நம்புகிறோம். அப்படி கருத்துக்கு மதிப்பளிக்காமல் வேறு வகையில் அவங்க செயல்பட்டால் இந்த போராட்டத்தை பெரிய அளவில் முன்னெடுக்க நாங்கள் கிராம மக்கள் தயாராக இருக்கிறோம். நன்றி.